தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையால் தன்னுயிர் நீத்த முத்துநகர் தியாகிகளின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் தவெக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் அஞ்சலி செலுத்தினர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையால் தன்னுயிர் நீத்த மண்ணுயிர் காத்த நம் முத்துநகரின் தியாகிகளின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தூத்துக்குடி பழைய மாநகராட்சி முன்பு இன்று காலை தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள தியாகிகளின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தவெக தோழர்கள், தோழிகள் உட்பட கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு தியாகிகளின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செய்தனர். பின்னர் தவெக நிர்வாகிகள் அனைவரும் தியாகிகளுக்கு வீரமுழக்கம் எழுப்பி வீரவணக்கம் செய்தனர்.
தம்பி, கொஞ்சம் பின்னாடி வாயா தம்பி. தம்பி, பின்னாடி வா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னுயிர் நீத்து மண்ணுயிர் காத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். தமிழக வெற்றி கழகம் நாங்கள். வீர வணக்கம் செலுத்துகிறோம். அதிகாரிகள் மீது, வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இறந்த தியாகிகளுக்கு நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் நாங்கள். தமிழக வெற்றி கழகம் நாங்கள். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
மே 22 ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகள் மரணம் அடைந்த நாள். இது எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் கருப்பு நாளாக கருதப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்த பிறகும் இன்னும் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடாது உள்ளது. என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு மணிமண்டபம் அமைச்சு கொடுப்போம்னு சொன்னாங்க. அதற்கும் அவங்க இன்னும் காலதாமதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் போனா அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக வழக்கு பதிவு செய்த எல்லார் மீதும் வாபஸ் பெறுவோம்னு சொல்லி இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு 3 விஷயத்த சொன்னாங்க. அது வழக்கு பதிவை வந்து நாங்க வாபஸ் பெறுவோம், மணிமண்டபம் அமைச்சு தருவோம், நிரந்தரமாக ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவோம். இந்த மூணுமே இன்ன வரைக்கும் நடக்கல. அதற்கு தொடர்புள்ள அதிகாரிகள் மீதும் இதுவரைக்கும் காவல்துறை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இந்த தமிழக அரசை நாங்க வேண்டிக் கொள்றது என்னன்னா, 7 வருடம் ஆகியும் இவ்வளவு ஒரு பெரிய காலதாமதம் வந்து கண்டிப்பா கூடாத ஒரு காரியம். எங்களுக்கு சீக்கிரமாக இதற்கான தீர்வை எடுத்து தரும்படி இந்த தமிழக அரசை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரி, இப்போ இதுல இறந்த 15 பேர்ல சசிகலா பேருக்கு இன்னைக்கு ஒரு அரசு வேலை வாங்கி கொடுக்கல, எந்த இதுவும் பண்ணல. நீங்க வந்து போலீசாரோ கைது பண்ண அவங்கள பண்ண சொல்றீங்க. இவருக்கு இறந்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இவர் எந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர் ஏன் பேசுறத பத்தி கீழே முடியுமா ஜஸ்ட்
ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அருணா ஜெகதீசன் அவங்களும் இதற்கு வந்து ஃபுல்லாவே விசாரணை நடத்தி இதற்கு 20 பேர் 30 பேர் கொண்ட குழு தான் இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்த பிறகும் தமிழ்நாடு அரசு ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகள் வந்து சந்திச்சு தலைவர் அவர்கிட்ட வந்து பேசின பிறகும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இவ்வளவு ஒரு கால தாமதம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பான முறையில் நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக இணை காவல்துறையாக இருக்கட்டும், தமிழக அரசை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதற்கு சரியான ஒரு பதிலையும் எங்களுக்கு தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.